சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், லெபனானில் இஸ்ரேல் தாக்குதல், ஹமாஸின் தலைவர்களில் ஒருவர் மரணம், இஸ்ரேலிய வீரர்களை நேரடியாக தாக்கிய ஹிஸ்புல்லா, இனி தாமதம் வேண்டாம், சண்டை இப்போதே நிறுத்தப்பட வேண்டும் இங்கிலாந்து. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். இஸ்ரேல் தற்போது போருத்தியாக ஹமாஸ் முக்கிய தலைவர்களையும் அதற்கு ஆதரவாக உள்ள ஹிஸ்புல்லா, ஏமன் ஹவுதிகள், ஈரான் போன்ற நாடுகளின் தலைவர்களையும் கொல்வதனை இலக்காக கொண்டுள்ளது. ஏனெனில் தலைவர்கள் முடிந்தால் வழிகாட்டி இல்லாமல் வெகு விரைவில் யுத்தம் நிறைவு பெறும் என்பதே இஸ்ரேலின் ராஜதந்திரமாகும். லெபனானின் சிடோனில் இஸ்ரேலிய தாக்குதலில் ஹமாஸ் அதிகாரி கொல்லப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தெற்கு லெபனானில் நடந்த தாக்குதலில் ஹமாஸ் அதிகாரி சமீர் அல் ஹாஜ் கொல்லப்பட்டதாக லெபனானின் அதிகாரப்பூர்வ செய்தி நிறுவனமான NNA மற்றும் ராய்ட்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளன. லெபனான் ஹிஸ்புல்லா போராளி குழுக்கள் இஸ்ரேலிய வீரர்கள் தங்கியிருந்த கட்டடங்களை தகுந்த ஆயுதங்களுடன் தாக்கியதாக கூறுகிறது. டெலிகிராமில் ஒரு அறிக்கையில் ஹிஸ்புல்லா வீரர்கள் டோவவ் பாராக்ஸில் நிறுத்தப்பட்டதாக கூறினார். தெற்கு லெபனானில் உள்ள நகரங்கள் மற்றும் கிராமங்கள் மீது இஸ்ரேலிய ராணுவம் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாகவும் காசாவில் பலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாகவும் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. கடந்த ஆண்டு காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் வெடித்ததிலிருந்து இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே எல்லை தாண்டிய தாக்குதல்கள் கிட்டத்தட்ட தினசரி நிகழ்வாகிவிட்டன. பலஸ்தீன பகுதியில் நிரந்தர போர் நிறுத்தம் ஏற்பட்ட பின்னரே அது நிறுத்தப்படும் என்று ஹிஸ்புல்லா கூறியது. இவ்வாறான பதற்றங்களுக்கு மத்தியில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன்படி போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு உடன்படுவதற்கு அடுத்த வாரம் பேச்சுவார்த்தையை புதுப்பிப்பதற்கான மத்தியஸ்தர்களின் முயற்சிகளை வரவேற்று டேவிட் லாமி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். வியாழன் அன்று எகிப்து, கத்தார் மற்றும் அமெரிக்கா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் மற்றும் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்தை உடனடியாக மீண்டும் தொடங்குவதற்கு அழைப்பு விடுக்கும் அறிக்கையை இங்கிலாந்து முழுமையாக ஆமோதிக்கிறது என்று வெளியுறவு செயலாளர் கூறினார். இன்னும் தாமதங்கள் இருக்க முடியாது, சண்டை இப்போது நிறுத்தப்பட வேண்டும் என்று கோரும் அதே வேளையில் ஹமாஸால் இன்னும் கொடூரமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து பணைய கைதிகளும் விடுவிக்கப்பட வேண்டும் என்று கோரினார். இது மட்டுமல்லாது காசாவுக்கு தடையில்லா உதவிகளை அவசரமாக வழங்க வேண்டும் என்றும் லாமி தெரிவித்தார். இஸ்ரேலியர்கள், பலஸ்தீனியர்கள் மற்றும் பிற கட்சிகளின் நீண்டகால நலன்களுக்காக அவசரமாக போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஒப்புக்கொள்வது என்று வெளியுறவு செயலாளர் கூறியுள்ளார். அடுத்து பலஸ்தீனியர்களின் துன்பத்தை போக்க புதிய போர் நிறுத்த பேச்சுக்களை ஓமன் ஆதரிப்பதாக தெரிவித்துள்ளது. புதுப்பிக்கப்பட்ட காசா போர் நிறுத்த பேச்சுக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கும் சமீபத்திய நாடு ஓமன். இதன்படி சமூக வலைதளங்களில் ஒரு பதிவில் ஓமானின் வெளியுறவு அமைச்சகம் ஆகஸ்ட் மாதம் 15 அன்று தோஹா அல்லது கெய்ரோவில் பேச்சுவார்த்தைகளை புதுப்பிக்க மத்தியஸ்தர்களான கத்தார், எகிப்து மற்றும் அமெரிக்கா மேற்கொண்ட முயற்சிகளை வரவேற்பதாக கூறியது.
இதன் மூலம் பலஸ்தீன மக்களின் துன்பத்திற்கு ஒரு முடிவு கிடைக்கும் என எதிர்பார்ப்பதாக ஓமன் தெரிவித்துள்ளது. அடுத்த வார பேச்சுவார்த்தைக்கு பேச்சுவார்த்தை குழுவை அனுப்ப இஸ்ரேல் ஒப்புக்கொண்டுள்ளது. சமீபத்தில் யக்யா சின்வாரை புதிய தலைவராக அறிவித்த ஹமாஸ் மத்தியஸ்தர்களின் அழைப்பிற்கு இதுவரை பதிலளிக்கவில்லை. இதற்கிடையில் இஸ்ரேலின் தொடர்ச்சியான வெளியேறும் உத்தரவுகளினால் சோர்ந்து போன பலஸ்தீனியர்கள் மீண்டும் ஹான் யூனிஸை விட்டு வெளியேறுகிறார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு காசாவில் உள்ள நகரின் கிழக்கு பகுதியில் இஸ்ரேல் ஒரு புதிய தாக்குதலை தொடங்குகையில் ஆயிரக்கணக்கான பலஸ்தீனியர்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்பிய சில வாரங்களிலேயே மீண்டும் இடம்பெயர்ந்துள்ளனர். நாங்கள் எங்கு செல்கிறோம்? கடற்கரையிலிருந்து அல் மவாசி வரை எந்த இடத்தில் தங்குவோம் என்பது எங்களுக்கு தெரியாது. இங்கு பாதுகாப்பான இடம் இல்லை. அவர்கள் எல்லா இடங்களிலும் தாக்கினர். அவர்கள் ஏற்கனவே அல் மவாசியை தாக்கினர் மற்றும் பலர் கொல்லப்பட்டனர். எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு கடவுளிடம் உள்ளது என்று இடம்பெயர்ந்த மனிதர் அஹ்மத் அல் ஃபரா ராய்ட்டர் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளார். முன்னதாக பாதுகாப்பான பகுதி என்று முன்னர் குறிப்பிட்ட அல் மவாசி பகுதியை இஸ்ரேலிய ராணுவம் குண்டுவீசி தாக்கியதில் குறைந்தது 5 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். உம்ரேட் அபு எலியன் ராய்ட்டர்ஸிடம் அவரும் அவரது குடும்பத்தினரும் நெருப்பிலிருந்து ஓடுகிறோம், நாங்கள் எங்கள் குழந்தைகளுடன் பயந்து ஓடுகிறோம் என்று கூறினார். ஒரு பலஸ்தீன பெண்ணை எங்கே போகிறாய் என்று கேட்டதற்கு கடவுளுக்கு தெரியும், நாங்கள் இப்போது நடக்கிறோம், மனிதாபிமான பகுதிகளுக்கு செல்லுங்கள் என்றார்கள். ஆனால் இங்கு காசாவில் பாதுகாப்பான இடம் இல்லை, இது அனைத்தும் அழிக்கப்பட்டு சேதமடைந்துள்ளது என தெரிவித்துள்ளார். உண்மையில் இந்த போர் பதற்றம் காரணமாக அதிகம் பாதிக்கப்படுவது அப்பாவி பொதுமக்கள் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இதற்கிடையில் ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் நடவடிக்கை கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வரும் நிலையில் உக்ரைன் எதிர்ப்பு தாக்குதலை தீவிரமாக முன்னெடுத்து வருகிறது. போர் நடவடிக்கையின் தற்போதைய நிலவரமாக உக்ரைனிய தரைப்படை மற்றும் இயந்திரமயமாக்கப்பட்ட ஆயுதப்படை வீரர்கள் சர்வதேச எல்லையை கடந்து சுமார் 30 கிலோமீட்டர் வரை ரஷ்ய நாட்டின் பரப்பளவுக்குள் உட்புகுந்துள்ளனர். இரு நாடுகளுக்கு இடையே நடைபெற்று வரும் போர் நடவடிக்கையில் இது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. உக்ரைனிய படையின் சுமார் 1000 வீரர்கள் வடகிழக்கு உக்ரைனின் சுமி பிராந்திய பகுதியில் இருந்து முன்னேறி ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்திய பகுதியை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளனர். இந்த முன்னேற்றத்தின் போது உக்ரைனிய படைகள் எதிரிகளின் எல்லை பகுதிக்குள் இயந்திரமயமாக்கப்பட்ட ஆயுத படைகளின் முன்னேற்றத்துடன் தீவிரமான ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலை நடத்தியுள்ளனர். போர் ஆய்வுக்கான நிறுவனமானது உக்ரைனிய படைகளின் முன்னேற்றத்தை ஆதாரங்களின் அடிப்படையில் புகைப்படம் வாயிலாக வெளிப்படுத்தியுள்ளது. உக்ரைனிய படைகளின் ஊடுருவலை உடனடியாக தடுக்க ரஷ்ய படைகளுக்கு அதிரடி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவிற்குள் ஊடுருவியுள்ள உக்ரைனிய படைகளின் கருதுகோள் என்ன என்று தெளிவாக தெரியவில்லை. ஆனால் போர் தொடங்கிய பிறகு ரஷ்ய அதிபருக்கு இது மிகப்பெரிய நெருக்கடியாக அமைந்துள்ளது. அத்துடன் சம்பந்தப்பட்ட பகுதிக்கு துருப்புகளை விரட்டியுள்ளதோடு பெடரல் எமர்ஜென்சியை ரஷ்யா அறிவித்துள்ளது.
இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.